ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபது வசனங்கள். பரிசுத்த மத்தேயு ஏழு பதிமூன்று முதல் இருபது. தியான வசனம் ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆகாய் ஒன்று ஐந்து. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் இந்த உலகத்திலே நம்மை வைத்திருப்பதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படியான பலத்தையும் சத்துவத்தையும் அதற்குரிய வாழ்வாதாரங்களை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆனால் எந்த நோக்கத்திற்காக என் ஆண்டவர் என்னிடத்தில் எதிர்பார்த்து இந்த உலகத்தில் வைத்திருக்கிறாரோ அவைகளை நான் நிறைவேற்றாமல் நான் ஒருவேளை சோம்பலாய், நிர்விசாரமாய், சுயநலக்காரனாய் இருந்து என் மனதும் மாம்சமும் விரும்புகிறபடி நான் நடக்கிறவனாக இருப்பேன் என்றால், இந்த லெந்து காலங்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இங்கே ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே பார்க்கின்ற பொழுது தம்முடைய ஜனங்களை ஆலயத்தை கட்டும்படியாக ஆண்டவர் அனுப்புகிறார். ஆலயம் கட்டப்படும்படியாக அங்கே அனுப்பப்படுகிற அந்த ஜனங்கள் தாங்கள் வந்ததனுடைய நோக்கம், தங்களுக்கு உதவி செய்கிறவர்களுடைய அது உதவி செய்கிறவர்களை கொண்டு ஆண்டவர் நடத்துகின்ற நடப்பிப்பு, இவைகளை முழுமையுமாய் ம மறந்தவர்களாக, சோம்பல் இருந்தவர்களாக, சுயநலமிக்கவர்களாக, ஆண்டவருக்கு ஆலயம் கட்டுவதற்கு ஏற்ற நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லி தங்களுக்கு மாட மாளிகைகளை கட்ட ஆரம்பித்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தங்களுடைய நோக்கத்தை சிதறவிட்டார்கள். தாங்கள் வந்த நோக்கம் அவருடைய வாழ்க்கையிலே நிறைவேறாமல் நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு நன்மையானவைகளையும் மேன்மையானவைகளையும் எண்ணினார்களே ஒழிய, தங்களை அழைத்து வந்த, தங்களை தெரிந்து கொண்ட, தங்களுக்கு உத்தரவாதத்தை கொடுத்த ஆணையிட்ட தேவனின் அத்தனை கற்பனைகளையும் கட்டளைகளையும் காற்றிலே விட்டவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆகாய் தீர்க்கன் மூலமாய் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிற வசனம்தான் இந்த வசனம். அப்படியானால் அவர்கள் அக்காலத்தில் போய்கொண்டிருந்த வழி சரியான வழி அல்ல. எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் அவர்கள் செல்லவில்லை என்று தோன்றுகிறது.
தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் தேவனையும் தெய்வ காரியங்களை புறக்கணித்து விட்டு உலக சிந்தை உடையவர்களாய் உலக போக்கில் போய்க் கொண்டிருந்தது ஆண்டவருக்கு விசனமான காரியமாக அமைந்தது. பிரயாணம் செய்பவர்கள் ஒரே சமயத்தில் ஒரு வழியில்தான் செல்ல முடியும். இங்கு வழிகள் என்று பன்மையில் சொல்லப்பட்டிருப்பது கவனிக்கத்தக்கது. பரிசுத்த வேதாகமத்திலே இரண்டு வழிகளை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியாவின் காலத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, இதோ நான் உங்கள் முன்னே ஜீவ வழியையும் மரண வழியையும் வைக்கிறேன் என்பதாக ஆண்டவர் எரேமியா இருபத்தி ஒன்று எட்டில் சொல்லியிருப்பதை வாசிக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் எந்த வழியிலே செல்ல நம்மை அர்ப்பணிக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் எனக்கு முன்பாக இரண்டு வழிகளை வைத்திருக்கிறார். எந்த வழியை நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன்? மனித சமூகம் இந்த இரண்டில் ஒரு வழியைத்தான் தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இரண்டும் ஒன்றுக்கொன்று முரண்பாடானது, ஒன்றுக்கொன்று ஒவ்வாதது. ஜீவ வழியில் மரணம் இருக்க முடியாது, மரண வழியில் ஜீவன் இருக்க முடியாது. ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இருக்கவே முடியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, அருமையான கிறிஸ்துவின் பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாரும் ஏதாவது ஒரு வழியிலே நாம் பிரயாணம் செய்கின்ற யாத்ரீகர்கள் அல்லது பிரயாணிகளாகவே இருக்கிறோம். ஆகையால் இந்த லெந்து காலத்தில் இந்த எச்சரிப்பு உனக்கும் எனக்கும் கொடுக்கப்படுகிறது. நாம் எச்சரிப்பின் சத்தம் கேட்டு எந்த வழியில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சிந்திக்க இது ஒரு நல்ல தருணம். நாம் எந்த வழியில் சென்று கொண்டிருக்கிறோம்? ஜீவ வழியா? முதலாவதாக நான் பார்க்கிற காரியம் அதுதான். நீ ஜீவ வழியிலே சென்று கொண்டிருக்கிறாயா? அதாவது நித்திய ஜீவனுக்கு போகும் மார்க்கம். இதை பற்றி நமது ஆண்டவர் பரிசுத்த மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே அவர் குறிப்பிடுகின்றதான வேளையிலே, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்பதாக சொல்லுகிறார். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமானது, வழி கஷ்டமானதும் துன்பம் நிறைந்ததுமானது என்பதை சொல்லுகிறார். சிறுபான்மையோர் தான் இந்த வழியை கண்டு தொடர முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்காக வாழுகின்ற வாழ்க்கை செல்லுகின்ற பாதை தான் இந்த இடுக்கமான ஒரு வாசல் என்று சொல்லலாம். அதாவது பரிசுத்தமாக வாழ்வது எளிதானதல்ல. கர்த்தருடைய துணையோடு கூட எளிதாக வாழ முடியும்.
ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவே வாசல் என்பதை நாம் அறிந்து அந்த வாசல் வழியாக செல்லுகின்ற பொழுது அந்த வாசலின் இடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? பரிசுத்தமாக வாழ்வது, பரிசுத்தமாக வாழ்வது. ஆம், இந்த உலகின் பெரும்பான்மை மக்கள் எளிதான பாதையில் செல்லவே விரும்புகின்றார்கள். இவர்கள் தங்கள் முடிவான நரகத்தை குறித்து எண்ணாமலே வாழ்கின்றார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையை, இப்படிப்பட்ட ஒருவேளை ஒரு நம் நோக்கமில்லாது மனம் போல வாழுகின்ற இந்த மக்களுக்காக ஜெபிப்பது நம்முடைய கடமை தானே. ஜெபிக்க மறக்க வேண்டாம். ஆம், ஆகையினாலே இந்த ஜீவ வழி என்று சொல்லுகின்ற பொழுது இது ஒரு இடுக்கமான வழி, இது விசாலமான ஒரு பாதை அல்ல. இது தேவனுக்கு பயந்து செல்லுகின்ற, தேவனை உத்தமமாய் நேசிக்கிற பிள்ளைகள் செல்லுகின்ற ஒரு பாதை. இந்த பாதை மிகவும் நெருக்கமான ஒரு பாதை, சவால் நிறைந்த ஒரு பாதை. ஆண்டவருடைய சீஷனான தோமா என்பவர் இந்த வழியை காண ஆசைப்பட்ட பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழி என்று சொன்னார். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்றார் இயேசு கிறிஸ்து. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கென்று வாழாமல், தனக்காக ஜீவிக்காமல் பிறருக்காகவே இந்த உலகத்திலே உயிர் வாழ்ந்தார். மற்றவர் ரட்சிப்பை அடைய தம்மை சிலுவையில் தியாகம் செய்தார். அவர் காட்டிய வழியில் செல்கிறவர்கள் ஜீவ பாதையில் நடக்கிறார்கள். அவருடைய வசனமே நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கும். நம்முடைய சுய ஞானத்தால், சுய பலத்தால், சுய நீதியால், நம்முடைய புண்ணிய கிரியைகளால் இந்த வழியை ஒருபொழுதும் அடைந்து கொள்ள முடியாது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு உகந்த வாழ்வு வாழ்வதற்கு அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டும். அவரே வாசல், அவர் வழியாக நாம் செல்ல வேண்டும். அவரை இல்லாமல் வேறொரு மார்க்கமே கிடையாது. ஆம், உன் ஆண்டவரை நோக்கிப்பார், அவரிடத்தில் ஓடிவா, உன் பாவங்களை அறிக்கை செய், நீ விழுந்து போன காரியத்தை ஆண்டவரிடத்திலே சொல். திரும்ப திரும்ப விழாதபடி அவருடைய பலத்தை நீ தேடிக்கொண்டு அவருடைய பாதையிலே உன்னுடைய நடையை நீ ஆரம்பி. உன் ஆண்டவரோடு நீ நடக்கின்ற பொழுது சவால் நிறைந்த பாதைகள் உனக்கு சாதனையான பாதைகளாக மாறும் என்பதை மறந்து போகாதே. உன்னுடைய சுயநீதியாலோ புண்ணிய கிரியைகளாலோ அல்லது உன்னுடைய ச ஆலய வைராக்கியங்களினாலோ உங்களுடைய சடங்காச்சரப்படியோ இந்த வாழ்க்கையை நாம் என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது, இந்த வழியை தெரிந்தெடுக்கவும் முடியாது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய உறுதியான வாக்கை நம்பி நம்மை சமூலமாய் அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டில் தேவன் கொடுத்த அந்த வாக்கை நம்பி தேவன் கொடுத்த அந்த உத்தரவாத பொறுப்பை நாம் உணர்ந்து தோமாவைப் போல் நாம் ஒவ்வொருவரும் வழியை அறியாத எனக்கு வழிகாட்டி அனுதினமும் நித்திய ஜீவ வழியில் என்னை நடத்தும் என்று தேவனிடம் கெஞ்சுவோமாக. இரண்டாவதாக மரண வழி. இதை பற்றி நமது ஆண்டவர் பரிசுத்த மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே விவரித்திருக்கிறார். இந்த வழி எப்படிப்பட்டதாக இருக்கிறதாம்? விரிவான வழி, விசாலமானது, உல்லாசமாய் நினைத்தபடி செல்லலாம். இளையகுமாரன் இந்த வழிதான் சென்றான். முடிவு என்னானது? கந்தையும் கண்ணீரும் ஆனான். பசியால் வாடினான், பன்றியோடு ஜீவித்தான். இந்த வழி செல்வதற்கு கஷ்டம், தியாகம் அவசியமே இல்லை. மரண வழியில் நம்மை இழுத்துச் செல்வது நம்முடைய பாவம்தான் என்று வேதம் குறிப்பிடுகிறது. எசேக்கியேல் பதினெட்டு இருபது, ரோமர் ஆறு இருபத்தெட்டு ஆகிய வசனங்களை நீங்கள் தயவு செய்து வாசித்து பாருங்கள். நம்மிலே அநேகருக்கு இந்த வழிதான் மிகவும் நேர்த்தியானதாக, மனதுக்கு ஒத்துப்போவதாக இருக்கிறது. காரணம் அப்படிப்பட்ட போதனைகள், தவறான கள்ள போதனைகள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பாவ மன்னிப்பையே நிராகரிக்கின்ற ஒரு போதனைகள், சிலுவையையும் சிலுவை பாடு மரணங்களையும் ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை மறுதலிக்கிற கூட்டங்கள். நீ கிறிஸ்தவனாய் இருந்தால் உனக்கு சிலுவை இல்லை, நீ கிறிஸ்தவனாய் இருந்தால் உனக்கு செழிப்பு உண்டு, வளமை உண்டு, ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி தவறான போதனைகளை கொடுக்கிறவர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ கிறிஸ்தவனாய் இருப்பதே ஒரு ஆசீர்வாதம். நீ பாவத்திலிருந்து விடுதலை பெற்று தேவனுடைய பிள்ளையாய் உன்னை ஆண்டவர் கழுவி எடுத்திருக்கிறாரே, அதை காட்டிலும் செழுமையும் கொழுப்பும் வேறு ஒன்றுமே கிடையாது. ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆத்தும ஆதாயம் செய்யாத, ஒருவேளை தங்களுக்காகவே ஆதாயம் செய்து கொண்டிருக்கிற போதகர்கள், செல்வம் சேர்த்தல், புகழ் பெறுதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு உழைப்பவர்கள், அப்படிப்பட்ட கள்ள போதகர்களாலே இந்த வழி தவறல்ல என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. மக்கள் தவறான வழியை தெரிந்து கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள், அதாவது மரண வழியை தெரிந்து கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவ வழியை தெரிந்து கொள்கிறவர்களின் ஆத்துமா சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த வழியில் செல்லுகிறவர்கள் அநேகர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சிலர் தாங்கள் நல்வழியில்தான் செல்லுகிறோம் என்று தங்களையே நம்பி ஏமாந்து மோசமடைவது உண்டு. சவுல் கிறிஸ்துவை அறியாமல் இருந்தபோது தான் செல்லுகிற வழிதான் ஜீவ வழி என்று நினைத்து கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினார். தமஸ்கு ரோட்டில் கீழே விழுந்த பின்புதான் தன் வழி தப்பானது என்றும் மரண வழி என்றும் உணர்ந்தார். ஜீவ வழியில் நடந்து வெற்றி கண்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போது நீங்களும் நானும் சென்று கொண்டிருக்கும் வழியை சிந்தித்து பார்க்க இதுவே தருணம். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களுடைய வழிகளை சிந்தித்து ஆண்டவரே ஜீவனுக்கு ஏதுவான நல்ல வழியை நாங்கள் தெரிந்து கொள்ளவும், ஆண்டவரே தவறான பாதையிலே எங்களை கொண்டு செல்கிற மரண வழியை விட்டு நாங்கள் உம்மையே உறுதியாய் பெற்றுக்கொண்டு வாசலாகிய உம்மை நாங்கள் உம் வழியாக நாங்கள் மேன்மைகளை பெற்றுக்கொள்ள நீர் எங்களை கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.